கதவிலையா ஏ அடைச்சிருந்த கதவு எல்லாம் ஏ சங்கிலியால் அடிச்ச போதே நாலு வாசல் திறக்குய்யா. நாலு வாசல் திறந்தவோ ஆலயத்தில் வருவாரா? ஏ அப்பாவோட அடையாளத்தை ஏ பூதத்தாரு பாக்கார, ஏ ஈசனோட அடையாளத்தை இடம் நின்னுவாக்கா. அப்பாவுடைய அடையாளம் லிங்கமாக இருக்கு.
இருக்க இருக்க
அப்பாவுடைய அடையாளம் லிங்கம் கொலக்கட்டையா இருக்கு.
இருக்கு இருக்கு கொலக்கட்டை கொலக்கட்டையா இருக்கு.
அம்மாளுடைய அடையாளம் வடிவமாயிருக்கா.
இருக்கா.
இப்பேற்பட்ட தலத்தை கண்டதோர் பூதத்தான்
ஆமையோ
அந்த அப்பாவையும் அம்மாளை முக்காலும் வளமே குடிபணிந்து
ஐயோ கரித்தே
நமஸ்கரித்த பூதத்தார் சங்கிலி எடுத்தல்ல தலவாசல் அடிக்க சங்கிலியால் அடிக்கும் போது நம்பியோட வாசலல் கருந்தோளும் செந்தோளும் கலந்து பறக்குதை.
அரோ அவோ அரே ஓதே ஐயோ
கருந்தோளும் செந்தோளும் கலந்து பறந்தது.
பறந்தது பறந்தது.
அங்க தெய்வமாய் இருந்த சிவபெருமானும் சிவசக்தியும் ஐயா மன்னனும் தேவியும் மகமுன்ன வருவார்.
சத்தியா
என் மகனே பூதத்தார வந்த புள்ள போகவ அப்பாவும் அம்மா இங்க இருப்பமின்னு அன்னைக்கு சொன்னேடா. ஏ மகனே பூதத்தார, நீ நாகமலை சாரல் வழியாக வரும்போது
ஏ போதத்தானே வரும்போது வரும்போது
என் பூலகம் போனா அப்பாவுடைய தலை எங்க இருக்குன்னு கேட்ட இல்ல.
கேட்டல கேட்டலப்பா.
உங்க மாமா தலம் வடதலம்,
வடதலப்பா.
உங்க மாமா தலம் விட்டாக பேர் வழங்கும் தலம் வடதலம்,
வடதலம் வடதலம்.
சிவனும் சக்தியும் இருக்கும் தலம் தென்தலம்னு சொன்ன.
நான் சொன்னப்பா.
என்ன தேடி வந்ததா வந்த பிள்ளை
வேண்டாம் இல்ல
என்னுடைய வாசலில் தலைமகனா வந்த மகன் பவனடா,
போகல போகல போ
எனக்கு தலைமகனா நீ இருக்கணும் என்று அந்த பச்சை நம்பி பவளவாரி மகன்கிட்ட அந்த கோபால நம்பி குறுங்குடி நாச்சியார்,
என்று நாச்சியாள்
அழகு நம்பி அருங்கொடியால், பச்சை நம்பி பயங்கொடியா.
அம்மா பழங்குடியா
இருக்கணங்குடி ஊருக்கு போனா 5 நம்பி கோயில் இருக்கு.
இருக்கிறது இருக்கிறது.
இந்த 5 நம்பிமார் வாசலிலையும் எங்க பூதத்தாரு அவன் வடக்க முகமாக கொலுபிருப்பார்.
ஆமையோ இருப்பேன், இருப்பாரு இருப்பாரு.
ஐயாவுக்கு திருக்கணங்குடியில தனி இடம்,
இடம் இடம் அல்லவா?
இவருக்கு தனி மரியாதை.
ஆமோ.
அந்த திருக்கணங்குடி மக்கள், வள்ளியூர் மக்கள், ஏர்வாடி மக்கள், ஆறுமங்கல மக்கள்,
மக்களெல்லாம் மக்களெல்லாம்.
ஆமா வாழ வந்தான் சாத்தான்குளம், மூலக்கருப்பட்டி, பேக்குளம், கருங்குளம், இப்பேற்பட்ட அந்த தென்பதிகையிலே வாழக்கூடிய மக்கள் எல்லாம் தலத்தை ஐயா பூதத்தார் பார்த்தார்.
ஆமா. சாத்தான்குளம், ஆமையா. கருங்குளம் கருங்குளம். ஆமா. ஆமா. ஆமா.
இனி நம்ம அப்பா தலத்துக்கே வந்தாச்சு, அம்மாளையும் பார்த்தாச்சு, இந்த தலத்தை விட்டு நம்ம அடுத்த தலம் போக கூடாது.
போகணும்னு
அப்பாவும் அம்மாவும் நமக்கு ஒரு தெய்வம் இல்லையா என்று திருக்கணங்குடி வாசலில எங்க ஐயா பூதத்தாருக்கு அந்த பச்சை நம்பி பவளபதியும் அண்ணா வந்த பூதத்தார வடக்க முகம்மா தனி நிலையம் தனி நிலையம் கொடுத்தார்.
வேணுமே. கொடுத்தா கொடுத்தா.
தனி நிலையம் கொடுத்து ஐயா கொலுவிருக்கார்.
ஆமையா.
கால வெடியுது, கதிரவ உதயமாகுது.
ஆகுது ஆகுது.
அந்த திருக்கணங்குடியிலே அதியமாறு வேதியமாறு 4 வேதம் 6 சாஸ்திரம் 18 புராணம் 32 தர்மம்
ஆமையா. ஆமண்ணே. தர்மம் தர்மம்.
64 கலைக்கணியும் 96 தத்துவம்
தத்துவம் தத்துவம்.
108 யாகம் 1008 ஆக வேதங்கள் படித்த
நான் படித்த.
அந்த அந்தணர் கூட்டம்.
ஆமையா.
அதுல 7 வீட்டுக்காரங்க
ஆமா. ஐயமார்கள் ஐயமார்கள்.
அந்தண பிராமணர்கள்.
ஆமையா.
அந்த 5 நம்பர் கோயிலுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருஷம்,
ஆமா. ஆமா.
ஒவ்வொரு வியாதியருக்கும் ஒவ்வொரு வருஷ பூஜை. எங்க ஐயா ராச மன்னனுக்கு பகவானும் பராசக்தியும் தனி நிலையம் போட்டு கொடுத்தது. அந்தணர் ஐயமாருக்கு தெரியாது. அப்ப மறுநாள காலை ஐயமார் கூட்டத்து அழகு நம்பி தொலைகிற
நம்பி
பச்சை நம்பி பவள
நம்பி
சாஞ்ச நம்பி ஜலிஞ்ச நம்பி
நம்பி
கோயில் போல செய்வா. கொல தொழில்
ஐயா.
பரம்பரை தொழில்
தொழில் தொழிலே
செக்களவு பொன்னிருந்தாலும் செருக்கி திங்க
காணாது காணாது.
தன் தொழில் இல்லையானால் தலையளவு பஞ்சங்கள் வறுமை என்று அந்த அண்ணன் தம்பி 7 பேர் குடும்பத்தார்களும்
ஆமா. எண்டே. ஆமையோ.
ஆளுக்கு ஒரு வருஷம் கோயில் சேவை.
ஆமா.
கோயில் சேவைன்னா பூசை.
பூஜை பூஜை.
பூஜைக்கு
பூஜைக்கு
அழகு நம்பி ஐயர்,
ஆமா, அழகு நம்பி ஐயர்.
தொழுகு நம்பி ஐயர், பச்சை நம்பி ஐயர், பவள நம்பி ஐயர்,
ஆமா, தொழுவ நம்பி ஐயர். பச்சை நம்பி ஐயர். ஆமா ஐயோ,
அழகு நம்பி, தொழுக நம்பி.
தொழுக நம்பி,
எல்லாத்துக்கும் இளையவர் தான் தொழுக நம்பி.
தொழுவ நம்பி.
தொழுக நம்பியானவர் அவர் மர அன்னைக்கு
ஆமா
ஆமா, அவர் முறை இன்னைக்கு.
அந்த வருஷத்துல, இந்த 13வது வருஷத்துல
ஆமையோ பட்சத்துல
இந்த சித்திரை மாசம் 7ஆம் தேதி பாத்தியலா, அவருக்கு நாள் தவறாது.
ஆமோ ஆமையோ தவறாது தவறாது,
திருக்கணங்குடியில இருக்க நம்பிமார்களுக்கு இங்க உள்ள பற்றுகள்லாம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் பூஜை பண்ணுதான்.
நாள் தவறாது.
இருக்க அந்தணர்கள்
பிராமணர்கள்.
5 கால பூஜையில பயந்து வழி நடப்பார்.
ஆமையோ ஆமா ஆமாண்ண
காலையில வரக்கூடிய சாமி மாதிரி
சாமியார்
நைட்டு 10-11 மணி ஆகுமா
ஆமா, ஆகுமில்ல.
பூச முடிய
நடை அடைக்க.
நடை அடைக்கிறதுக்கு பூஜை பண்ணி நடை அடைக்கிறதுக்கு
ஆமா,
ஆமா,
நடை அடைச்சிட்டு போறாருன்னா மறுநாள் 4 மணிக்கு
4 மணிக்கு அதிகாலையில.
வந்துதான் நடை திறக்குது.
4ஆம் ஜாமத்துல வந்து நடையை திறக்கணுமா.
ஆமாண்ண
அந்த அண்ணன் தம்பி குடும்பத்தில தொழுக நம்பி அவர் முறை வந்தது.
என்ன சரி. ஆமையோ என்ன
அவர் முறை பிரகாரம் என்ன திருப்பணி செய்ய வரார்?
என்ன பூஜைப்பெட்டி,
பூஜை பெட்டி. பூஜை பெட்டினா கடா பெட்டி,
ஆமா, பெரிய கடா பெட்டி
கடாப்பெட்டி.
அதுவும் பலனார் பெட்டி.
தானே,
அமது போட ஒன்னே அப்படி அமது போடணும்னா அதுக்கு தகுந்த உருளி.
ஆமா, உருளி.
உருளி வேணுமில்ல. ஆமா,
அந்த அமுத கிண்டி
ஆமையா
இறக்கணும் சொன்னா கைய கொண்டு உள்ள விட்டா துளக நம்பியானவர் பூஜை பெட்டியை கையில் எடுத்து
என்ன
எடுத்தோ
அடனே நாலாஞ்சாம வேலையில் நடதொரக்க வாரா நம்பிக்கை பூசை அந்த நேரு வார அந்த நேரு வாரவர் நடைய திறப்பார்.
அரே
ஆலயத்தில் போவார். ஆலயத்துக்குள் போகும்போது புது நிலையம் இருக்கதையும் புது நிலையம் எங்க தொழுகு நம்பி கண்டார்.
இருப்பதையோ இருப்பதையோ தொழுவ நம்பி கண்டாரே.
ஏ புது நிலையம் கண்ட போது எங்க தொழுகு நம்பி பதறுதாரு.
ஐயா
என்னட்டா நம்மட்ட கதவு சாவி இங்க இருக்கு,
இருக்க இருக்க
இந்த ஆலயத்துக்குள்ள ஒரு புது சாமி வந்திருக்க,
வந்திருக்க
இது யாரு என்று நம்ம அறியாம
இருக்கக்கூடாது
ஆலயத்தில் நிக்க கூடாது என்று அந்த தொழுகை நம்பி ஐயா ஆலயத்தில் வந்தவர்
எண்டே
பச்சை நம்பி பவளவதிய போய் வணங்குதாரு.
வணங்குதார் வணங்குதாரு.
ஏ தெய்வங்களா, ஏ ஆதி பராசக்திய, இது வரைக்கும் நீங்க தானே ரெண்டு பேரும் இருந்தீங்க.
ஏ தெய்வங்களா, ஏ சத்திய, இருந்தியல இருந்தியல,
இப்ப ஒரு தெய்வம் புதுசா வந்திருக்க, உள்ளத சொல்லலன்னா உங்களை நான் விடமா.
வந்திருக்க வந்திருக்க.
இப்படி தொழுவு நம்பி சாமிட்டு சத்தி செய்யும்.
நான் கேட்ட போதே
அப்ப கனவிலே சொல்லுகின்றார் பச்சை நம்பி பவளவதி, ஏ அந்தணர் வேதியரை பற்ற வந்தது என் புள்ள,
என்ன சொல்றார்கள்? ஏ பற்ற நான் பிள்ளை வந்திருக்கான், நான் பிறந்தவன் வந்திருக்கான்,
அமிர்தத்தில பிறந்தவன் அழகுராஜன் செங்கிலி பூதம் சட்டநாதன் கேத்திரபால என்ன தேடி வந்த மகன நாங்க இருவேறு கையால நாங்க தனி நிலையம்
வந்திருக்கான் வந்திருக்கான், அது வந்திருக்கான்பா மகனே. ஆமா, இப்போ
villupattu பிடிச்சிருந்துச்சுன்னா SkyView panthal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொடுத்திருக்கும் பூதத்துக்கு உங்களோட கையா 5 கால பூஜை, அது 5 கால எனும் அவனுக்குமே நடத்தணுமே.
உதயாதே மகனுக்கு தான் நடத்தணுமே.
அந்த சத்திய ஜீவன் சொன்னவாது உலக நம்பி ஐயரும். ஆக இப்பேற்பட்ட தெய்வத்தை நம்ம விடக்கூடாது.
கூடாது கூடாது என்று
இந்த தெய்வத்துக்கு நம்ம திருப்பணி பூஜை பண்ண வேணும்.
நான் பண்ண வேணும் என்று
இதனுடைய பலாபலம் கிடைக்கா கிடைக்கலையா என்று உலக நம்பி ஐயர் சட்டநாதம் போதா காலையிலும் மாலையிலும் மதிய பூஜை பண்ணுவாரா, ஆம் பொழுது பூஜை நடத்துவாரா.
நான் பார்க்க வேண்டும் என்று
இரவு வேளையில அலங்கார பூஜையாக அலங்கார பூஜையாக எங்க போதத்தார்க்கு நடக்குதையா. இன்னைக்கு வந்தது ஒரு தொழுக நம்பி வேதியர். காலையில வந்தவர் இரவு 10 மணி ஆச்சு. எங்க போதத்தாருக்கு பயந்து பணி பூஜை நடந்தது.
நடந்தது நடந்தது.
அப்ப மணி 11 ஆச்சு.
ஆமா,
நடைய அடைத்தார்.
அடைத்தாரு.
கதவை சாவிய யார்கிட்ட கொடுக்கார் தெரியுமா?
ஆமா,
யார் யார்கிட்ட?
எங்க பூதத்தாரு கையில தாக்கோல தாக்கோல எரியும் போது சட்டநாதன் காத்திரவால் சாவிய வாங்குவார். ஏ தொழுவ நம்பிய உங்க அண்ணமாரு 7 பேர் அல்லவா, இந்த தெய்வம் வந்ததுன்னு ஊருக்கெல்லாம் தெரியப்படுத்தி ஊருக்கெல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் வரவழைக்கணும்.
ஏ நம்பியா. ஆமையா. வந்திருந்து. ஆமாப்போ. நான் தெரியப்படுத்து. ஆமையா.
என்னை வந்ததை பார்த்து வணங்க வேண்டும் என்று எங்க பேசும் தெய்வமாக பூதத்தார் பேசுவார்.
ஆமா சுவாமி.
பேசும் தெய்வமாக நின்று
பூதத்தார் பேசாரு.
இவர் பேச்ச கேட்ட தொழுகு நம்பிய
ஆமையோ
நடைய அடைச்சி விட்டு வீட்டுக்கு வருவார். வந்ததோர் தொழுவினம் தன்னுடைய ஆட்சியத்தான் ஏடி ஏடி ருக்மணிய ஏடிய ருக்மணி ஆட்சி.
ஏ ருக்குமணி ஆச்சி, நம்ம நல்ல பேர் இல்லையா?
ஏ ஆட்சி. ஆமா
நம்ம மலை நம்பி கோயிலுக்கு ஒரு பொல்லாத தெய்வம், அழகு தெய்வம், அமரத்தில் பிறந்தவரா அழகு ராச மன்னன் SANGILI பூதத்தாரா.
ஆமா ஆமையோ. தெய்வம். ஆமண்ண. பூதத்தாரா.
சத்தியும் ஜீவனும் கையால இருவர் கையால மகனுக்கு நிலையம் போட்டு நம்பி வாசலிலே கொடுத்ததனால் அந்த தெய்வத்துக்கு தேவ பணி செய்து வர நேரம் ஆச்சு.
அம்மா. ஆமையோ. கொடுத்ததுனால. ஆமா ஆமையா.
தேவ பணி செய்து வர
நேராச்சி நேராச்சி.
அதனால ருக்குமணி ஆட்சிய என்ன சண்டைய நினையாத
ஆமா, நினைக்க கூடாது.
அப்பன் சொல்லுதா ருக்குமணி ஆட்சி, பொல்லாத தெய்வம் கீழ அழகு ராஜம் கீழ நம்ம இருவருக்கும் நமக்கு ஒரு குழந்தை இல்லாம
என்னய்யா சொல்லுதியல, அதையும் சொல்லுதியல. ஆமா, இல்லாம இல்லாம.
ரொம்ப காலம் ஆச்ச.
ஆமோ
குழந்தை இல்ல இருவர்களும் வந்ததொரு தெய்வத்தை போய் வணங்கணும். உள்ளாரம்
கணுமே.
உள்ள
ஆமா,
வந்த தெய்வத்தை போய் நம்ம வணங்கி குழந்தை இல்லா இருவருக்கும் குழந்தை காக்கணும் என்று ஐயா தொலைவே நம்பி ருக்மணியும் நாலாம் ஜாமத்தில குளிச்சு முழுகுவார்.
வணங்கி வணங்கி நின்னு எண்டு நீயோ ஆரா துடுத்தி
தீர்த்தாடி தின்னாட்டு பட்டராமம் 16 எட்டராமம் 27 தொண்டராம அந்த அந்தணர்கள் வேதியத்தில
பணிந்து அரோ அமையா
அந்தணர் ஐக்கியப்படி வேதங்கள் எல்லாம் ராமம் பூட்டி பூஜை பணி பெட்டியும் கையில எடுத்து என்ன ஆட்சியும் ஐயேரோ நம்பி வாசல் வருவ நம்பி வாசல் வந்த
நான் போட்டி எடுத்து யாரோ
நம்பிய வணங்குவாரா, நாச்சியால வணங்குவாரா.
வணங்கி வந்த இருவேர்களும் எங்க SANGILI POOTHATHARA, SANGILI POOTHATHARA அண்ணா கரம் எடுத்து வணங்குவாரா.
கரமெடுத்து வணங்குவாரே.
அண்ணா ஆட்சியும் ஐயனவா நாளது தவறா
அமல்
21 மாதா மாதான் வழி நடந்தா.
ஆந்தோ ஆந்தோ யாருமா அமதாந்தோ வழி நடந்தாருமாயே.
மலரையெல்லாம் இருவேரும் மாதா அந்த நடப்பா வெள்ளி முழுகுவா அவரு விரதமா இருப்பா. அது கடைசி மாதாந்தம் 21 மாதாந்தத்தில் கடைசி மாதாந்தத்தில் ஆட்சி ஐயருவ நம்பியோட வாசலுக்கு வந்தவர்கள் இருவர்களும் இன்னைக்கு வந்த தெய்வத்திட்ட வரம் கேட்கணும்.
கேட்கணும் கேட்கணும்
இன்னைக்கு இரவு 30 நாளையே தங்கிருந்து இந்த பூதத்தாரிடத்திலே புள்ள பாக்கியம்
இருந்தே கேட்கணும் கேட்கணும்.
எங்க இருக்க வேண்டிய ஆட்சி ஐயர்கிட்ட சொன்ன நேரம் ஏ ஆட்சி சொல்ல ஐயர்க, ஐயர் சொல்ல ஆட்சிக, மலை நம்பி வாசலில என் பூதத்தான் வாசல என் பூஜைய முடிப்பாரா நடையாடப்பாரா.
நான் சொன்ன நேரத்தில்
நடையடைச்ச இருவர்களும் தலவாச கடருவா தேரடி தெருவிலதான் தலவாச தேரடி தெருவு நீக்கி
நிக்கிறது நிக்கிறது.
அந்த தேரடி தெருவை பார்த்ததும் நம்ம டயம் தப்பி நடைய விட்டு வந்தோம்.
நான் பார்த்த போது வந்துட்டோமே வந்துட்டோமே,
இனி ஆலயத்துக்குள்ள போய் நம்ம இருவேரும் தங்க கூடாது
கூடாது கூடாது என்று
என்று தேரடிக்கு வருவாரா ஐயரும் ஆட்சியும். ஐயராளர் வந்தவரும் துண்ட விரிப்பாரா மாத்தில படுப்பா அந்த ருக்குமணி ஆட்சியவா மிந்திய விரிப்பாளா மேக்க தலைய வைத்து கிழக்க கால் நீட்டி தேரடி பக்கத்தில இரு இவர்களும் சயனம் செய்தார். சயனம் செஞ்ச இருவருக்கும் நஞ்சு ஓட்ட நெஞ்சருக்கும் நடிச்சாம வேலை இந்த SANGILI POOTHATHAR இருவேறு கனவில அப்பூதத்தார் வாரார் ஐயா, அந்த தலைமாடு காக்கார் ஐயா. ஏ காத்திருக்கும் சட்டனா, காத்திருக்கும் சட்டநாத, ஏ தொழுவு நம்பி பட்டற, ஏ ருக்குமணி ஆட்சிய, நான் வந்த காலம் முதலா என் வாசலுக்கு 21 மாதாந்தம் நடந்து வந்திருக்கீழ.
அமையா ஏ பட்டர ஏ ஆச்சிய ஆம்போ நடந்து வந்தமே நன்றிக்கல
நீங்க நடந்து வந்த விவரம் காத்திருக்கும் வரம்பு என்ன கேட்டார் பூதத்தா.
ஆரோ
அப்பம் பிள்ளை இல்லாத ஐயரும் பிள்ளை இல்லாத ஆட்சியும்
ஆச்சியம்
ஏ சட்டநாதா கேத்திரபாலா,
ஏ சாமி சங்கிலி போலத்தார
உன் வாசலுக்கு 21 மாதாந்த நடந்தது.
நடந்தது நடந்தது.
எங்களுக்கு கருமம் செய்வதற்கு கை குழந்தை கிடைக்கல,
அம்மோ கிடைக்கலையே கிடைக்கலையே
கொல்லி வைக்க ஒரு பிள்ளை இல்ல.
இல்லையே இல்லையே
நாங்க ஐயரும் ஆட்சியும் மாண்டு மடிந்தா.
அம்மா ஹலோ.
Villupattu பிடிச்சிருந்துச்சுன்னா SkyView panthal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.